வரமா வருவா. அபிவிருத்தி பணியானது மிகவும் துரித கதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஹர்பலா வீதியானது புனரமைப்பானது தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீதி இதற்கு முந்தைய காணொளியில் இது பற்றிய தகவல்கள் நாங்கள் அறிய தந்திருந்தோம். அதன் மீதி பகுதியாக இது அமையும் நான் நினைக்கின்றேன். இன்னும் சொற்ப தூரமே இந்த பாதையை புனரமைத்து முடிவதற்கு இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வீதியை புனரமைப்பதற்கு துரித கதியில் செயல்படும் அரசார்பற்ற நிறுவனங்கள் அனைத்துக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றோம். இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த வீதியானது புனரமைத்து மக்களின் பாவனைக்காக விடப்படும் என்பது வீதி புனரமைப்பிலிருந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுது வீதியில் போக்குவரத்து ஒரு நாட்களில் சிரமமாக இருந்தாலும் பின்னர் மிகவும் அழகான ஒரு வீதியாக அமையும். அந்த வகையில் இந்த வீதி மிகவும் பார்த்து பார்த்து போடப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வீதி மிகவும் முக்கியமான ஒரு வீதியாக இருக்கின்றது. இந்த வீதியானது காத்தான்குடி ஆதார வைத்தியசாலை, டைப்பி வைத்தியசாலைக்கு செல்வதற்கு போகலாம், போகலாம்.
ஆரையம்பதி, பாலமுனை, கற்பலா மக்களுக்கு மிகவும் உதவும் பாதையாக இது இருக்கின்றது. உள் வீதியாக அமைகின்றது. அந்த வகையில் அனைவருக்கும் நன்றியை கூறி இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கிறோம். நன்றி, வணக்கம்.